எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகிலே நமக்கு தந்த வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? சஹாபாக்கள் காலத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜும்மா உரையாற்றும் பொழுது மக்களுக்கு ஒரு செய்தி நினைவுபடுத்துகிறாங்க. மக்களே, இந்த உலகத்தில் செயல்கள் மட்டும்தான், கூலி கிடையாது. நாளை மறுமையில் கூலி மட்டும்தான், செயல்கள் கிடையாது. என்ன பொருள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய கூலியை பற்றி நம்ம கேள்விப்படுவோம், அந்த கூலி இங்கே பார்க்க முடியாது. அல்லாஹ் ஜன்னத்து ஜன்னத் சொல்லுவான், ஜஹன்னம் சொல்லுவான், நரகம் சொல்லுவான். அந்த கூலி இருக்கு இல்லையா, இந்த உலகில் பார்க்க முடியாது. ஆனால் செயல்கள் இருக்குது அல்லவா, அல்லாஹ்வை நம்பிய செயல்கள் செய்வோம், தொழுகைக்கு வருவோம், இன்னும் பிற விஷயங்கள் செய்வோம், இல்லை அல்லாஹ்வை பயப்படாமல் தவறான காரியங்கள் செய்வோம், அல்லாஹ்வை பயப்படாமல் தொழுகைக்கு வராமல் இருப்போம். செயல்கள் அனைத்துமே இங்கே இருக்கும். நீ தொழுதாலும் தண்டனை கிடையாது, தொழாட்டியும் தண்டனை கிடையாது இங்கே. ஆனால் மறுமை இருக்கு இல்லையா, அங்கே செயல்கள் கிடையாது, கூலி மட்டும்தான். அங்கே போய் நான் தொலைப்போம், ஐயோ அல்லாஹ்வை பார்த்துட்டேனே, நரகத்தை பார்த்துட்டேனே என்று பயந்து நாம் தொழுகைக்கு தயாராகும் என்று சொன்னால் அந்த நாளில் எந்த அமலும் செய்ய முடியாது. அந்த நாளில் சொல்லுவான்ல, எப்பா இங்கே கூலி மட்டும்தான்ப்பா, எதையெல்லாம் உலகத்தில் வாழும் பொழுது உனக்கு சொல்லிச்சோ, எதையெல்லாம் உலகத்தில் நீ வாழும் பொழுது எச்சரிக்கை செய்தோமோ அவற்றையெல்லாம் நீ செய்ய முட்டல்ல, அலட்சியம் நினைச்சல்ல, இங்கு கூலி மட்டும்தான்ப்பா, சொர்க்கமா நரகமா. அந்த நாள் நிச்சயம் வருங்க. மறுமையில் நம்ம நிற்கும் பொழுது நாம் மௌத்தாயிட்டாக்கா யா நஃப்சி சென்று நம் ரப்பு முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு நாள் நிச்சயம் வரும். அந்த நாளிலே என்னிடத்தில் எந்த அமல் இருக்கிறதோ அந்த அமலுக்காக அல்லாஹ் கூலி தருவான். நம்ம நினைக்கிறோங்க, நம்முடைய மௌத் ரொம்ப தொலைவில் இருக்குதுங்க, என் மௌத் இருக்கு இல்லையா, இன்னும் பல வருடங்கள் ஆக வேணும்னு நினைக்கிறோம். சமீபத்தில் பார்க்குறோம் ஒரு சாலை விபத்து, எங்கப்பா? நம்ம ஊர்லேயே தான் விபத்து. அவர் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். சுற்றுலா போயிட்டு வேலைக்கு போகிறார், நினச்சி பார்த்தாரா? சாலை விபத்து, மையத்தான் கலந்தாரா இல்லையா, ஜனதா தொழுதமா இல்லையா? அந்த மாதிரி நிலை நமக்கு வராதா? நம் சாலையில் போவது கிடையாதா? நம்ம தூங்குறோம் வீட்டில், இந்த பில்டிங் நான் ஸ்ட்ராங் நினச்சிங்களா? அல்லாஹ் நாடினால் ஒரே நொடி போனதில் அப்படியே அமுத்துனாக்கா என்னங்க ஆகும்? காசா மக்கள் பார்க்குறாங்க இல்லையா, எப்படி மக்கள் எல்லாம் கொன்று குவிக்கிறார்கள். அது மாதிரி நிலை நமக்கு வராதா? அல்லாஹ் நாடினால் மவுத் என்பது இப்போ உட்காந்துருக்கோமே, இந்த நொடி நமக்கு வருவதற்கு தயாராக இருக்குது. நம்முடைய நேரம் எப்போ என்பது நிச்சயம் யாருக்கும் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்துருக்கிறான். உயிரோடு இருக்கிறோம், சுவாசிக்கிறோம், அல்லாஹ்வுடைய அருளை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த நாள் இந்த நிமிஷம் நம்ம முடிவு பண்ணிட்டு, இது நாள் வரைக்கும் நான் எப்படி இருந்தனோ, தொழுதேனா தொழலையா என்ற கவலை வேண்டாம். நம் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கக்கூடியவன், இறைவா மன்னிச்சிரு என்று உளமாற கேட்டு, இதற்கு மேலாவது நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே என் இறைவன் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறான், என்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான், என்னை விசாரிக்கக்கூடியவன் என்பதை நம் உள்மனதிலே ஆழ பதிவைத்துக் கொண்டு நம்முடைய அமல்களை சீர்படுத்திக் கொள்ளுமே ஆனால் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் மிக இலகுவாக வெற்றி அடையலாம் என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாக்கியதாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.